சாயங்காலம் இன்னைக்கு புதன்கிழமையாட்டு பூ பறிக்க வந்திருக்கோம் மாடியில். பற்றியெல்லாம் மாதா கோயில் மணி ஓசை, மணி ஓசை கேட்கறத பற்றியெல்லாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாதா கோயில் இருக்குது, ப அம்மன் கோயில் இருக்குது, விநாயகர் கோவில் இருக்குது. எல்லா கோ இந்து மத கடவுளும் இருக்காங்க, கிறிஸ்தவ மத கடவுளும் இருக்காங்க. பக்கத்தில் ரேடியோ சவுண்டு, குருவி சவுண்டு, மணி சவுண்டு, பாட்டு சவுண்டு, எல்லா சவுண்டும் கேட்கும் நான் வீடியோ எடுக்கும்போது. ரோட்டில் ப பார்த்தா ரோட்டில் வண்டி, அப்படி எல்லாம் தெரியும் தெரியும் கேட்கும். எவ்வளவு பூக்கள் பற்றிலா, மொட்டுக்கள் விரிஞ்சதும் விரியாத்ததுமா நிற்கிறாங்க. இன்றைக்கி எவ்வளவு பூ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டு. பார்த்தியா ப பார்த்தியலா பல்லி சவுண்டு, பல்லி சக்கு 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 சக்குன்னு பல்லி சவுண்டு, பல்லி சவுண்டு கேட்குது பற்றியலா, அடிக்கிது பல்லி சத்தம். அப்படி எல்லா சவுண்டும் எங்கள் மாடியில் வந்தால் கேட்கும். என்ன இருக்குது பாருங்க, எறும்பு. இந்த எறும்பு உங்கள் இடத்துல உண்டா? இந்த பூவை பறிச்சிட்டு திரும்புறதுக்கு முன்ன ஒரு நாலு அஞ்சு இடத்துல கடிச்சு போடும். பூ பறிக்கும்போது எறும்பு கடி. அந்த எறும்பு வந்து நல்லா கடிக்கும் பார்த்துருங்க. எங்கள் இடத்துல அந்த எறும்பை கடுத்துவான்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. கடித்தா உடனே வந்து வீங்கிரும், வீங்கி தணத்து ஒரே தரிப்பாக இருக்கும். அப்படி ஒரு எறும்பு. அந்த எறும்பு உங்கள் இடத்துல உண்டான்னு சொல்லணும். இங்கே பாருங்க இருக்குது இந்த எறும்பு, தெரியுதுங்களா? அந்த கொம்பில் என்ன இருக்குது பாருங்க, என்ன ஓடுது பாருங்க. ம் கடிக்கும், நல்லா கடிக்கும். கடிச்சு பிடிச்சிட்டு அப்படியே தொங்கிட்டே நிற்கும் கையில். நம்ம அதை இழுத்து எடுத்தோன்னா அந்த இடம் அப்படியே பிஞ்சு வந்த மாதிரி வந்துடும் பார்த்துருங்க. அப்படி ஒரு கடுத்துவா நேருங்க கையில் வருது. இங்கே பாருங்க, என்ன போது பற்றியெல்லாம். இந்த எறும்பு, இந்த எறும்பு உங்கள் இடத்துல உண்டான்னு சொல்லுங்க. துளசி, கொஞ்சம் துளசி பூவும் பறிப்போம். பறிச்சிட்டு எவ்வளவு பூக்கள் கிடச்சிருக்குன்னு காட்டு. இதெல்லாம் நம்ம ஒடிச்சு விட்டாதான் அடுத்து துளிர் வரம் பார்த்துடுங்க. அதுக்காக தான் இந்த பூக்களையெல்லாம் நம்ம பறிக்கியது. பின்ன பறித்து சாமிக்கு வைக்கலாம் பார்த்தியலா, அதுக்காக பறிக்கியது. பாருங்க பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் அறுவடை பண்ணது இவ்வளவு பூ, சங்கு புஷ்பம், தேங்காய் பூ, துளசி, ஒரு பச்சை தக்காளி, ஒரு முருங்கைக்காய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.